எஸ் மக்களே, ஒரு வழியாக பிக் பாஸ் லைவ் முடிஞ்சது. ஆரம்பித்த நாள்லேருந்து நூறு நாளைக்கு மேலே நம்மளும் ட்ராவல் பண்ணியாச்சு. வழக்கமாக வீடியோ முடியும் போது தான் எப்பயாவது சொல்வேன் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. இப்போ ஸ்டார்டிங்கில் கேட்குறேன், ப்ளீஸ் அந்த ஐம்பது சப்ஸ்கிரைபர் மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. ஆயிரம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமாவது நம்ம வியூஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு நான் பார்ப்பேன். ஃபுல் பிக் பாஸ் போயிடுச்சு, ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்க முடியும்னு நினச்சேன், பட் முடியலை. எப்படி சீசன் அன்ஃபேராக போச்சு, அது மாதிரி எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. பட் it's okay, try பண்ணலாம் நம்ம. அண்ட் இந்த பிக் பாஸ்க்கு அப்புறமா வேறு ஏதாவது உங்களுக்கு தே ஏதாவது வீடியோ போடலான்னு தோணுச்சு, ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். இல்லாட்டி ரெகுலராக எப்பவும் போல் நம்மளோட குக்கிங் வீடியோஸ் அந்த மாதிரி ஷார்ட்ஸ் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஏதாவது குக்கிங் வீடியோஸ் இல்லை ரெசிபிஸ் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி போடுறேன். ஓகேவா? ஸோ நம்ம பிக் பாஸ் பேசி முடிச்சிருவோம். இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் முடிய போகுது. இதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் எனக்கு ரொம்ப அன்ஃபேராக என்ன தோணுச்சுன்னா, விக்ரம் இன்றைக்கி எவிக்டடுன்னு சொல்கிறாங்க. அரோராவுக்கு முன்னாடி விக்ரம் ஆடே. என்னை கேட்டால் திவ்யா, சபரி, விக்ரம் அரோராவில் கம்பேர் பண்ணால் மோஸ்ட் எலிஜிபிள் பர்சன் விக்ரம் தான். சரி, ஓட்டு இல்லைம்பீங்க. ஏன்னா பிஆர் டீம் வச்சு ஓட்டு வாங்குற சபரி திவ்யாவுக்கு முன்னாடி வெறும் தன்னோட டீம் மட்டும் வச்சு ப்ரமோட் பண்ணி மக்கள் ஓட்டு மட்டும் வாங்குற விக்ரமாலே அரோராவே நிற்க முடியாது தான், அது புரியுது. பட் அரோராவுக்கு முன்னாடி விக்ரமை எலிமினேட் பண்ணுறது என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, எவ்வளவோ அன்ஃபேர் எவிக்ஷன். முதல்ல இருந்து பிரவீன், கனி, சுபிக்ஷா, கெமி இவங்கெல்லாம் அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஓட்டிங்கில் நல்லா இருக்கும்போது தான் வெளியில் போனாங்க. கடைசியில் மட்டும் இவங்க என்ன ஒழுங்காவா பண்ணிட போகிறாங்க? திவ்யா தான் வின்னர்னு கேள்விப்படுறேன். வினோத் வின் பண்ணியிருந்தா கூட ஏதோ ஒரு வகையில் மனசாரி இருக்கும். முதல்ல இருந்து அட்லீஸ்ட் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வந்தார். இவங்க நடுவில் வந்தாங்க. எனக்கு ஏன் வந்து திவ்யா வின்னர்னு ஏற்றுக்கவே முடியல அப்படின்னா, சி திவ்யா நல்லவங்களா கெட்டவங்களா கூட தான் போகல. கேம் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, as a person character big பாஸுங்கிறது என்னது, ஒரு பர்சனோட கேரக்டரை எவ்வளோ தூரம் அவங்க மெருகேற்றிட்டு வராங்க அப்படிங்கிறது தான். அப்படி பார்த்தா Divya from the day one till அவங்களுக்கு செவன்டியத் டேவோ என்னமோ அந்த டே வரைக்குமே அவங்களோட கேரக்டரை ஒரு சின்ன மெருகேற்றம் கூட நான் பார்க்கவே இல்லை. வந்தப்போ எப்படி கத்தி புரணி க புரணி பேசுகிறது கூட இல்லை, கத்துறது, சண்டை போடுறது, அடுத்தவங்க பேசுகிறத காதில் வாங்காமல் தான் நினைக்கிறது மட்டும்தான் சரின்னு தான் பக்கம் நியாயத்தை மட்டுமே பேசி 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 வந்தவங்க கடைசி வரைக்கும் அப்படியே வந்து டைட்டில் வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய வருத்தம். ஏதாவது ஒரு இடத்துல மாறி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த வருத்தம் இருந்திருக்காது. ஏதோ ஒரு இடத்துல ஓகே, நான் இவ்வளோ நாள் நான் இப்படி இருந்துட்டேன், நான் லிசன் பண்ணுறேன், இனிமேல் நான் லிசன் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் நான் பண்ணுறது கரெக்டு, நான் பேசுகிறது கரெக்டு, எனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியுன்ற மோட்டிவ் கொஞ்சம் கூட மாறாமல் வெறும் பிஆரால் அவங்க வின் பண்ணது தான். சி பிஆர் இல்லாதவங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கலாம். நிறைய பேர் வருவீங்க, நான் பிஆரில் எனக்கு பிடிக்கும்னு. அவங்கக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கீங்க பிஆரால், அவ்வளோதான். உங்கள் மைண்டில் ஏற்றிடுவாங்க அவங்க டிஃபால்ட்டாக. திவ்யா பயங்கர போல்டு, திவ்யா பயங்கர கரேஜியஸ். ஆஹா, திவ்யா போல்டாக இருந்தாங்க அவங்க விஷயங்களில் மட்டும். பாரு பிடிச்ச சாண்ட்ராவை தள்ளி விட்டப்போ கூட நிறைய சண்டை போட்டாங்க. பட் அதில் நிறைய ஏன் கை நசுங்கியிருக்கும், ஏன் கை நசுங்கியிருக்கும் தான் கத்திட்டு இருந்தாங்க.
சாண்ட்ராக்காக அவங்க கத்துனது ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலாக. திவ்யாவுக்கு சாண்ட்ரா பண்ணது மிகப்பெரிய அநியாயம். ஆனால் மற்றவங்க மற்றவங்களுக்கு திவ்யா பண்ணது என்னது? வந்த உடனே தலைன்ற பேரில் கற்று கத்துன்னு கத்தி வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணி, ரெண்டாவது வாரம் பிக் பாஸ் சொன்ன டாஸ்க்கை பண்ணாமல் இருந்து விக்ரம் அவ்வளோ மார்க் பண்ணாங்க, அவ்வளோ மார்க் பண்ணாங்க. விக்ரம் அப்போ அவங்கள ஒன்றுமே பண்ணலை ஆக்சுவலாக. அந்த டாஸ்கில் காயின் கொடுக்கலங்கிறது அது டிஃபால்ட்டாக ஒரு டாஸ்க்கு. அதுக்கு போய் அவ்வளோ தூரத்துக்கு சுற்றி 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 விக்ரமை மார்க் பண்ணி விக்ரமை பற்றி அவ்வளோ தப்பு தப்பாக பேசி, லிட்ரலி நீங்கள் எல்லோரும் திவ்யா கரேஜிஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, திவ்யா கண்ணு முன்னாடி உட்காந்து தான் சாண்ட்ரா, பிரஜின், பார்வதி மூணு பேரும் விக்ரம் அவ்வளோ மார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. திவ்யா சும்மா தான் உட்காந்துருந்தாங்க தலைவலின்னு க தலையில் கையை வச்சுக்கிட்டு. கேட்கலையே, ஒரு வார்த்தை இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லலையே, அப்புறம் என்ன நல்லவங்க? எனக்கு புரியல. இந்த மாதிரி காரணங்களால தான் என்னால் திவ்யா ஜெயிக்கிறதை ஏற்றுக்க முடியல. பட் it's okay, சேனலுக்கு பிஆர் தான் வேணும். நம்மளும் தெரிஞ்சே தான் சீசன் ரிவ்யூ பண்ண ஆரம்பித்தோம். எப்படியும் பிஆர் ஆளுங்க தான் ஜெயிப்பாங்க, நம்ம வேடிக்கை பார்க்க வேண்டியது. அது அப்படி பார்த்தா கூட அட்லீஸ்ட் இவங்க மூணு பேரும் ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வந்ததே எனக்கு சந்தோஷம்தான். வெறும் பிஆர் காசு வாங்கிட்டு ரொம்ப பேடாக இருக்கிறவங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து ஃபைனல்ஸில் நீங்கள் எல்லாம் பார்வ கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்க வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை கழுவி ஊற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாருக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பாமல் இருந்தால் இப்போ அவங்க ஃபைனல்ஸில் வந்து நின்றுருப்பாங்க. ஒரு நார்மல் ஆடியன்ஸால் அதை கண்டிப்பாக டைஜஸ்டே பண்ணிக்க முடியாது. அட்லீஸ்ட் வந்த நாலு பேர் இல்லை மூணு பேராவது உண்மையான சின்சியர் எஃபர்ட் போட்டவங்க, நெகட்டிவிட்டி அதிகம் இல்லாதவங்க அப்படிங்கிறது தான். நேற்று நடந்தது ஒன்றுமே இல்லைங்க. நேற்று விக்ரமுக்கு போட்டாங்க, அதுக்கப்புறம் திவ்யாவுக்கு போட்டாங்க ஏவி. அதை பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு திவ்யாவுக்கு தான் டைட்டில் கொடுக்க பிளான் பண்ணிட்டாங்கன்னு. ஏன்னா ஒன்றுமே இப்போ அவங்க பண்ணலை, ஆனால் அதையே எடுத்து என்னமோ பயங்கர மாசாக பயங்கர எடிட் பண்ணி போட்டுருந்தாங்க. பட் ஆக்சுவலி அவங்க ஏவியில் ஒரு நான் பார்க்கல, ஒரு ஏற்ற இறக்கமே பார்க்கல. ஒரு காமெடி சைடு, ஒரு புரிஞ்சுக்காம கத்துற சைடு தவிர வேறு எதுவுமே அவங்க காட்டலை. அவங்க யார் கூடயும் ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப் பெருசாக பில்ட் பண்ணல. பண்ணது சாண்ட்ரா கூட. அப்பையும் சாண்ட்ரா பண்ண அநியாயங்களுக்கு துணை போயிட்டு இருந்தாங்களே ஒழிய நியாயமாக எதுவுமே பண்ணலை. சாண்ட்ரா அவங்கள தூக்கி எறிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் வந்தாங்க. எனக்கு அவங்க ஏவியில் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகல. அவங்க பண்ண தப்பு எதுவுமே வரல அவங்க ஏவியில். அதுக்கப்புறமா சபரியோட ஏவி அதுவும் ஓகேவாக இருந்தது. சபரி முதல்ல இருந்தே கேம்குள்ளே இன்வால்வ் ஆகி நிறைய பண்ணியிருக்காரு. அட்லீஸ்ட் சபரியாவது ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அரோராவோட ஏவி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பொண்ணுக்கு ரொம்ப அழகாக ஏவி எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. அமைதியாகவே இருந்து ஒன்றுமே பண்ணாமல் இருந்து இருந்தோன்னு பேர் வாங்கி கடைசியில் அந்த பொண்ணு கொடுத்த சேஞ்சஸ் வந்து சீரியஸாக சூப்பர். எனக்கு திவ்யாவை தவிர இவங்க மூணு பேரில் யார் வின் பண்ணியிருந்தாலுமே நான் ஓகேன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா மூணு பேரும் from the day one effort போட்டிருக்காங்க. அதுக்காக வைல்ட் கார்டு வின் பண்ணக்கூடாதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி கிடையாது. நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்கள் வைல்ட் கார்டில் வந்து போட வேண்டிய எஃபர்ட்டை ஃபுல்லாக போட்டு கேமை விளையாண்டுருந்தா அஃப்கோர்ஸ் வின் பண்ணணும். அது வந்து வைல்ட் கார்டாக இல்லை ஃபஸ்ட் எய்டாக நான் பிரிக்கலை. பட் கம்பேரிட்டிவ்லி சபரி, அரோரா, விக்ரம் போட்ட எஃபர்ட்டோட கம்பேர் பண்ணும்போது திவ்யா கண்டிப்பாக எந்த எஃபர்ட்டும் போடலை. கேமுக்காக எந்த எஃபர்ட்டும் போடல. எந்த டாஸ்க் கொடுத்தாலும் ஏதோ ஒரு சாக்கு சொல்லி பெர்ஃபார்ம் பண்ணாமல் உட்காந்துக்குவாங்களே ஒழிய கம்பேர் கம்பேர் பண்ணும்போது பெருசாக ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தோணுது.
இந்த மூணு ஏ முடிஞ்சோடனே மறுநாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. இவங்க ஃபைனலிஸ்ட் நாலு பேருக்கும் க்ரூமிங் செஷன். அழகாக கூப்பிட்டு போய் மூஞ்சி கைக்கெல்லாம் கழுவி விட்டு பார்க்குறதுக்கு மனுஷ பிறவி மாதிரி மாற்றி மூணு பேரையும் அம் நாலு பேரையும் அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாரையும் உட்கார வச்சுட்டு பிக் பாஸ் கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்களோட கடைசி குறும்படம் போட்டாங்க. அழுகிற குறும்படம், ஒரு அழகாச்சி சீனாக இருந்துச்சு. அதில் கூட அமித் காமெடி பண்ணிட்டு இருந்தார். ஏவி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போய் டிஷ்யூ பேப்பர் எடுத்து வந்து உட்காந்துக்கிட்டாரு. முடிஞ்சோடனே எல்லாருக்கும் டிஷ்யூ பேப்பர் கொடுத்து சமாதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசினார் பிக் பாஸ். அதில் வந்து பார்வதி கமருதீனை சேர்த்துக்கிட்டாரு, நந்தினியை விட்டுட்டாரு. உங்கள் எல்லார் பேரையும் நான் சொல்கிறது தான் கடைசி தடவைன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் சொல்லி அமுச்சு விட்டாங்க. பாட்டு போட்டாங்க, உனக்காக நெல் எது வேணாம் சொல்லு அந்த பாட்டு போட்டாங்க. ரிபர ரிபாரி அந்த சாங், ரஜினி சாங் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஆடினாங்க, சூப்பராக ஆடினாங்க எல்லாரும், பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா எல்லோரும் கிளம்பி போயிட்டாங்க. ஸோ மீதி இருந்த இந்த நாலு பேர், இவங்க நாலு பேர் இருக்காங்க. இவங்களோட இன்றைய லைவ் க்ளோஸ் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இதில் சொல்கிறதுக்கு ஆக்சுவலாக பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு நடந்திருக்கிறதுல விக்ரம் ஃபஸ்ட் எவிக்டர்னு ஒரு அப்டேட் வந்தது. அடுத்து அரோரான்னு ஒரு அப்டேட் வந்தது. சார் திவ்யா அண்ட் சபரி நின்னாங்க, திவ்யா வின்னர்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு, சபரி ரன்னர்னு அப்டேட் வந்திருக்கு. இதில் எது உண்மை எது பொய்ன்னு நம்மளுக்கு தெரியலை. விக்ரம் எவிக்டர் மட்டும் உண்மையாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா விக்ரமோட அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே அது வந்துருச்சு. வின்னிங் முக்கியம் இல்லை, இம்பேக்ட் தான் முக்கியம் அப்படின்னு. பட் இம்பேக்ட் முக்கியம், ஏன் ஒரு ஒரு எலிஜிபிள் வின்னராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எனக்கு இருக்குது. ஓட்டிங் தான் கணக்காக கூட அது மக்கள் ஓட்டிங்காக இருக்கணும்ல. இவங்க பிஆர் டீம் ஓட் பிஆர் டீமை பிடிக்கணும்ல, ஓட் பண்ணக்கூடாது, எப்படியாவது பிடிக்கணும்ல. ஒரு டீமை செட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ டீம் செட் பண்ணதை கண்டுபிடிச்சா இங்கே இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு ரூல்ஸ் கொண்டு வரணும். பட் இது எதுவுமே இல்லாமல் பிஆர் டீம் செட் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு வெளியில் ஒரு பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்து அவங்க இவங்களுக்கு ஓட் போட்டு இவங்களை வந்து ஃபுல்லாக பயங்கரமாக இது பண்ணி என்கரேஜ் இது பெரிய ஆளுன்ற மாதிரி காமிச்சு என்க மகளை இது வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தவங்களுக்கு ஓட்டிங் வந்து ஆர்கானிக்காக ஏறிச்சுன்னா அது மக்கள் ஓட்டு. வந்த உடனே முதல்ல நாமினேஷன் வந்தோடனே டபால் பை ஃபஸ்ட் பிளேஸில் உட்காராங்கன்னா அது பிஆர் ஓட்டு, அவ்வளோதான். ரொம்ப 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 சிம்பிளான லாஜிக் இது. வினோத் அப்படி தான் இருந்தார் எனக்கு. அதனால தான் வினோத்துக்கு அந்த ஓட் மேலேயுமே நம்பிக்கை இல்லை. இப்போ வினோத் ஜெயிச்சிருந்தா பரவாயில்லன்னு கூட ஏன் சொல்கிறேன்னா கம்பேரிட்டிவ்லி தான். என்னைய கேட்டால் அந்த கேமுக்காக ஃபுல் எஃபர்ட் போட்டவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரம், அடுத்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷா, கனி, பிரவீன், கெமி இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு சின்சியராக இருந்தாங்க. விக்ரம் கடைசி வரைக்கும் வந்துட்டாலும் ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. அவங்களால நடுவில் ஏதோ ஒன்று சொல்லி அமுச்சு விட்டுட்டாங்க. கனிலாம் போயிருக்க வேண்டிய ஆளே இல்லை. சாண்ட்ராக்கு எதுக்கு ஃபிஃப்த் பிளேஸ் எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. நல்லவேளை எலிமினேட் பண்ணி தொலைஞ்சாங்க. ஃபைனல் ஸ்டேஜில் கூட்டு வந்தால் பயங்கர காண்டாக இருக்கும். கனி பண்ணாத, சுபிக்ஷா பண்ணாத என்னத்தை பண்ணாங்க சாண்ட்ரா? ஓட்டு சாண்ட்ராக்கு ஓட்டு விழுந்ததா? சுபிக்ஷா விட அதிகமாக விழுந்ததா? கனியை விட அதிகமாக விழுந்ததா? நம்புற மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குது.
ஸோ எல்லாமே நம்மளுக்கு இது தெரியும். பிக் பாஸுங்கிறது அதுதான், எல்லாம் கலந்த கலவை. இது வந்து ஒன்லி நம்ம உணர்வுகளை பார்த்து நம்ம ஓட்டு போடுறது கிடையாது. சேனலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தான் அங்கே மெயினாக நிற்கும். எல்லா சீசன்லேயும் நடக்கிறதா. From starting from season six, seven, eight, nine, நயனும் விதிவிலக்கில்லை. அதில் எனக்கு இருக்கிற நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் திவாகர், பார்வதி, கமருதீன்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் டா டாப்பில் ஓட்டிங் இருந்ததெல்லாம் பார்க்கும்போது அட கடவுளே, ஃபைனல் ஸ்டேஜில் இவங்க அஞ்சு பேரா அப்படின்னு மனசு பதறிட்டு இருந்ததப்ப அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் நல்லவங்க வந்து ஃபைனல்ஸில் நி நின்றுட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மிச்சம் இருக்குது. பிஆர் தான் ஜெயிக்கும், வேறு வழி இல்லை. அடுத்த வருஷமும் யார் நல்லா பிஆர் டீம் செட் பண்ணிட்டு வராங்கன்னு நம்ம பார்ப்போம். ஆனால் என்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக பிஆர் டீம் செட் பண்ண வந்தவங்களுக்கு இருக்காது. எனக்கு யார் நல்லா கேம் நேர்மையாக விளையாடுறாங்கன்னு தோணுதோ நான் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். அது எப்பயும் நடக்கும். அண்ட் ப்ளீஸ் மக்களே, இது போதும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். கடைசியாக நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், அந்த சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணி கொடுங்க, நல்லா இருப்பீங்க. அண்ட் வேறு ஏதாவது வீடியோஸ் ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். And thank you so much. Like பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படியாவது மானிட்டைஸ் பண்ணி விட்டுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.